Hi friends, good evening. Welcome to my channel Ani Life Tube channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் பாருங்கள், என்னோடய கருப்பு மணி அருந்துருச்சு. இவங்க கிட்ட நான் கொண்டு வந்து கோக்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். இவங்க எப்பயும் இந்த ஏரியாவில் தான் கடை வச்சுருப்பாங்க. நான் பொங்கலுக்கு முன்னாடியே வந்து கேட்டேன், பொங்கல் கழிஞ்சு வர சொன்னாங்க. அதனால் அவங்கக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். அவங்க கோத்துட்ருக்காங்க, நான் உக்காந்துட்டு பார்த்துட்ருக்கேன். ஏன்னா இவங்கக்கிட்ட கோத்தா கொஞ்சம் மணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்மளுக்கு. அவங்க நேக்காக கோத்து கொடுத்துருவாங்க. நான் வந்து 2 முறை அது ஆச்சாரிக்கிட்ட கொடுத்து கோத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 250 ரூபா 250 ரூபா கொடுத்தேன். அது என்னென்னா அருந்து அருந்து விழுந்துருச்சு. அதனால தான் சரி இவங்கக்கிட்ட கோக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கோத்துட்ருக்காங்க பாருங்கள்.
வீதி திருவண்ணாமலை ரோடு.
ஆ, ராசி வீதியில் இருக்கீங்க. ம்,
பிஎஸ் ஒன்று கட்டிக்கிட்டு சின்னதா.
ஆமாம்.
இந்த லைனில் வந்து கேட்டாங்க சொல்லிடுவோம்.
ம்,
எத்தியம்மா ஊர் எது?
ரொம்ப நேக்காக அது கோக்குறாங்க. நம்ம ஒவ்வொன்றா எடுத்து கோப்போம், ஆனால் அவங்க சீக்கிரம் சீக்கிரமாக கோக்குறாங்க. இருங்க காமிக்கிறேன் நான். எங்கள் ஊர் வெங்கடேஸ்வரா நகைக்கடை அதுதான். அங்கே தான் நாங்கள் எல்லாமே வாங்குவோம். அங்கே தான் கோத்தேன் 2 முறை பிஞ்சிருச்சு. இப்போ கோத்து கொண்டு போய் காமிக்க போகிறோம் அவங்களுக்கு. இதுதான் எங்கள் ஊர் டி நகர். இதுதான். இன்றைக்கி பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க. எப்பா இங்கே வாயேன். நானும் இது கோத்து முடிகிற வரைக்கும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கணும். உட்காந்துட்டு தான் வாங்கிட்டு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். கோக்கற ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ தான். அவங்க இங்கேயே இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள். நான் அன்னைக்கு கூட உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, இங்கே தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், அவங்க வியாபாரம் பார்த்துட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு இந்த வேலை செஞ்சு தராங்க.
கொடுத்துட்டு போயிட்டா அப்படியெல்லாம் இப்போ கொடுத்துட்டு போறீங்களா? கொடுத்துட்டு போங்க. எவ்வளோ கீதா கொடுத்துட்டு போங்க. அதுக்கு ஒன்று போயிடுச்சுனாக்கா சொல்லுங்க. உங்கள் வீட்டு அட்ரஸ் வேணுமா, இல்லை எங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறோம். அது கேட்டு
80,000 கிடச்சிச்சு பொங்கலுக்கு மட்டும். ம்,
அப்புறமா மிச்சது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சிடுறாப்பா.
ம். பொங்கலுக்கு அவங்க வந்து 1.5 லட்ச ரூபாய் சரக்கு போட்டாங்களாம். 80,000க்கு சேல் பண்ணாங்களாம். அதை சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ஒரே சத்தமாக இருக்குது. இருந்தாலும்
லாபம் கூட இல்லை, ஒன்றுமே
லாபம் இல்லையாம்மா. 2 ரோ கோத்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் கோக்கணும்.
எல்லாத்தையும் விற்றாதான் லாபம் கீது.
ம்.
ஒன்றரைக்கு 1,60,000 ரூபாய் பொருள் போட்டோம்னாக்கா எப்படின்னா ஒரு 30,000 லாபம்.
ஆ, ஆ,
அது எப்போ விற்கிறது, எப்போ செய்யறது?
1 லட்சத்துக்கு சரக்கு போட்டாங்கன்னா 30,000 அவங்களுக்கு லாபமா.
1,60,000.
ஆ,
அம்மோ கொசுக்கால கடிக்குது அம்மோ, இது வேற.
டைம் ஆகுதுன்னு சொன்னா அவங்க இருந்து கோத்துட்டே போயிருங்கன்னு கோத்துட்டு இருக்காங்க. நான் லேட்டாக வந்துட்டேன்.
இன்னும் வெள்ளிக்கிழமை அரைக்குறையா எப்படி கொடுத்து அனுப்பிச்சிடுறது சொல்லு? அது கூட டைம் இல்லை.
வெள்ளிக்கிழமை அரைக்குறையாக கொடுக்கக்கூடாதுன்னு கோக்குறாங்க. ரொம்ப நல்ல மனசு.
நீ என்ன செஞ்சுட்டு நாளைக்கு மீ எடுத்து வந்து கொடுத்துட்டு இருந்தாலும் எப்படி ஆயிடுச்சு?
சரி, அதனாலே நானும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போயிடலான்னு உட்காந்துருக்கேன்.
ஓக்கா
இவ்வளோ நேரம் இருந்துட்டோம், ஒரு ஆஃப் அன் ஹவரில் என்ன ஆகிட போகுது? ரொம்ப கஷ்டம்தாங்க. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கோக்குறாங்க.
10-15 வருஷம் பார்.
கொசு கடியிலே உட்காந்துட்டு கோக்குறாங்க. 10-15 வருஷம் ஆனாலும் அது பிச்சுக்கவே பிச்சுக்காதான், நல்லாவே இருக்குமா. ஆனால் நான் இதை வந்து இவங்ககிட்டயே கோத்துக்கணுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணி வந்திருக்கேன். ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு தருவாங்க நம்மளுக்கு. அதுக்காக. கொசு கடிக்குது அவங்கள பாவம்.
அம்மா
பாருங்க கோத்துட்டாங்க.
ஆ.
எப்படியோ 2 மணி நேரம் ஆயிடுச்சு இதுக்கே எனக்கு. பாருங்க சூப்பராக கோத்து கொடுத்துட்டாங்க. எப்படி நல்லா இருக்கா பாருங்க, சூப்பராக இருக்காங்களா? கரெக்டாக கோத்து கொடுத்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் நான் போகிறேன்னு சொன்னேன், அவங்க தான் வெள்ளிக்கிழமை வேண்டாம் இருங்க கோத்துட்டே போங்கன்னு சொல்லி பர்ஃபெக்டாக கோத்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கணும் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?